அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு விசேஷ பதிவு. இன்னைக்கு இந்த பதிவுல நாம வைகாசி விசாகத்தின் சிறப்புகளையும் வைகாசி விசாகத்துக்கான நாள், நேரம், பூஜை செய்யும் முறை இதையெல்லாமே தான் பார்க்க போறோம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலை இல்லைங்கிற சொல்லுக்கேற்ப முருகனை நம்பினார் கைவிடப்படார்னு சொல்வாங்க. இது முற்றிலும் உண்மை. முருகனை நினைச்சு வழிபட்டவங்களுக்கு கண்டிப்பா இது தெரிஞ்சிருக்கும். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்வோம். அதே மாதிரி பௌர்ணமி நாளே அது முருக வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாளாகும். வைகாசி மாதத்துல வரும் பௌர்ணமி முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாகமா கொண்டாடப்படுது. தீமையை அழித்து நன்மையை காப்பதற்காக அவதரித்தவர் முருகப்பெருமான். அதனாலேயே அவரை வழிபடுபவர்களுக்கு எந்த தீமையும் நெருங்காது. பொதுவா முருகப்பெருமான வழிபாடு செய்யறவங்களுக்கு செவ்வாயால ஏற்படும் பாதிப்புகள் குறையும். மனை, நிலம், பூமி இதுக்கெல்லாம் காரணமான கிரகம் செவ்வாய். செவ்வாயை ஆட்சி செய்யும் தெய்வமா முருகப்பெருமான சொல்லப்படுவதுண்டு. saravanabavaங்கிற சடாட்சர மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யறவங்களுக்கு ஞானம், மகிழ்ச்சி போன்ற அனைத்து வித நலன்களும் கிடைக்கும். முருகான்னு ஒரு முறை அழைத்தாலே வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் ஓடிவிடுங்கிறது ஆன்றோர்களின் வாக்கு. திதிகள்ல சஷ்டி திதி முருகப்பெருமானுக்குரிய திதியா போற்றப்படுது. அதே மாதிரி முருகனுக்குரிய நட்சத்திரங்களா கிருத்திகை, விசாகம், உத்திரம் ஆகிய நட்சத்திரங்களை சொல்லப்படுறதுண்டு. thaipusam, பங்குனி உத்திரம்னு ஒவ்வொரு விரத நாளும் முருகனுக்குரிய முருகனுக்காகவே கொண்டாடப்படக்கூடிய திருவிழா நாட்கள். அதே போல வைகாசி மாதம் வரும் விசாகம் நட்சத்திரம் வடிவேலனுக்கு உகந்த நட்சத்திரமா கொண்டாடப்படுறது உண்டு. முருகப்பெருமான் அவதரித்த தினமான வைகாசி விசாக திருநாள முருகப்பெருமானின் பிறந்த நாளா நாம கொண்டாடுவோம். வைகாசி மாதத்துல விசாகம் நட்சத்திரம் பௌர்ணமியோட சேர்ந்து வரும் நாளையே வைகாசி விசாகமா கொண்டாடுறோம். ஜூன் எட்டாம் தேதி பகல் ரெண்டு பத்து மணிக்கு துவங்கி ஜூன் ஒன்பதாம் தேதி மாலை நான்கு நாற்பது மணி வரை விசாகம் நட்சத்திரம் இருக்கு. ஆனா ஜூன் பத்தாம் தேதி பகல் பன்னெண்டு இருபத்தி ஏழு மணிக்கு தான் பௌர்ணமி திதி துவங்குது. ஆனா வைகாசி விசாகம்ங்கிறது முருகப்பெருமான் அவதரித்த விசாக நட்சத்திரத்தை அடிப்படையா கொண்டு கொண்டாடப்படும் திருவிழாங்கிறதுனால விசாகம் நட்சத்திரம் வரும் ஜூன் ஒன்பதாம் தேதியே வைகாசி விசாக நாளா நாம கணக்குல எடுத்து விரதம் கடைபிடிக்க உகந்த நாளாகும். முருகப்பெருமானுக்கு எத்தனை விழாக்கள் எடுத்தாலும் வைகாசி விசாக விழா தான் வளர்ச்சியை கொடுக்கும் விழாவா அமையும். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமா விளங்குபவர் முருகப்பெருமான். அவருடைய வேலை வணங்குவதே வேலையா கொள்ள வேண்டிய நாள் விசாக திருநாள். வைகாசி விசாக திருநாள்ல பன்னிரு கை வேலவனை எண்ணி விரதமிருந்து வழிபட்டால் இடையூறு சக்திகள் விலகும், லட்சியங்கள் நிறைவேறும், குடும்பத்துல ஒற்றுமை நிலவும், தீய சக்திகள் விலகும், குழந்தை வரம் வேண்டுவோருக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். இந்த ஆண்டு ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கக்கிழமை இந்த விழா வருது. இந்த நாளில் கோவில்கள்ல சிறப்பு பூஜைகளும் வீடுகள்ல விரதம் பஜனைகள்னு எங்க பார்த்தாலும் முருகனின் புகழ் ஒலிக்கும். அன்றைய தினம் vel வழிபாடு செய்யறதும் vel பூஜை செய்யறதும் சிறப்புக்குரியதாகும். வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளிலும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். கோவிலுக்கு சென்றும் நாம வழிபடலாம். நம்ம வீடுகளிலும் முருகப்பெருமானின் படத்தை வச்சும் நாம வழிபாடு செய்யலாம். கந்த பெருமான உள்ளத்திலும் இல்லத்திலும் நினைத்து வழிபடலாம். இந்த நாள்ல நாம முதல்ல விநாயக பெருமான வழிபட்டு அதுக்கப்புறமா முருகப்பெருமான வழிபடலாம். முருகப்பெருமானின் சிலை, vel, சேவல் கொடி, அவருக்குண்டான விளக்குகள் இது எல்லாமே ஏற்றி வச்சு நாம முருகப்பெருமானுக்கு இந்த நாள்ல நம்ம வீடுகளிலும் பூஜைகள் செய்யலாம். இந்த நாள்ல அதிகாலையிலே எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செஞ்சு பூஜை அறையும் சுத்தம் செஞ்சு கோலமிட்டு விளக்குகளுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு விளக்கேற்றி வைக்கணும். ஒரு மேடை அமைச்சு முருகப்பெருமானின் படத்தை வச்சு நல்ல வாசனை கொண்ட மலர்களை கொண்டு அலங்கரிச்சு அவருடைய சிலையும் வேலும் இருந்தா அந்த சிலைக்கும் வேலுக்கும் அபிஷேகங்களை செஞ்சு நெய்வேத்தியமா இனிப்பு வகைகளை வச்சு அவரை நாம மனதார நம்ம வீடுகள்ல வேண்டிக்கலாம். வைகாசி விசாகத்தன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபட்டா நினைத்த காரியங்கள் நிறைவேறுங்கிறது ஐதீகம். முருகனின் அருள் கிடைக்கும், குடும்பத்துல உள்ள பிரச்சனைகள் நீங்கும், தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை ஏற்படும், குடும்பத்துல அமைதி நிலவும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், சந்ததி பெருகும், வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகும். இந்த நாள்ல ஏராளமான பக்தர்கள் பால்குடம் ஏந்தியும் காவடி சுமந்தும் தங்களுடைய நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுறதுண்டு. வைகாசி விசாகத்தின் சிறப்புகள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறிகள் ஆறு தாமரை மலர்கள்ல விழுந்து அது ஆறு குழந்தைகளா முருகப்பெருமான் அவதரித்தார். இந்த ஆறு குழந்தைகளையும் வளர்த்ததால கார்த்திகை பெண்கள் சிறப்பு பெற்று அவர்கள் முருகனுக்குரிய கார்த்திகை நட்சத்திரமா போற்றப்படுகிறார்கள். சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு உருவங்களா தோன்றி அன்னை பார்வதியால் ஆறு திருமுகங்களுடன் ஒரே உருவமா ஆறுமுகமா காட்சியளித்ததால் சிவசக்தி சொரூபமா முருகப்பெருமான் கருதப்படுகிறார். அதனால முருகப்பெருமானை வழிபட்டா சிவன் மற்றும் சக்தியின் அருளும் சேர்ந்தே கிடைக்கும். கந்த புராணத்தின்படி சிவபெருமானின் முதல் மனைவியான சதி தன்னுடைய தந்தை தட்சனின் யாகத்தீயில குதித்து உயிர் துறந்ததால மனமுடைந்த சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்துல ஆழ்ந்தார். இதனால சிவபெருமான் இன்னொரு திருமணம் செய்யறது நடக்காத காரியம்ங்கிறத தெரிந்து கொண்ட தாரகாசுரனும் சூரபத்மனும் சிவபெருமானின் மகனால் மட்டுமே தங்களுடைய மரணம் ஏற்படணும்னு புத்திசாலித்தனமா வரம் பெற்றனர். அவர்களின் கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்ததால் சிவனின் தவத்தை கலைத்த காமதேவன் பார்வதி தேவிய மனமுடிக்க வைத்தார். இதனால கோபமுற்ற சிவன் காமதேவனை நெற்றிக்கண்ணால எரித்து சாம்பலாக்கினார். அப்போது சிவனின் கண்ணிலிருந்து வெளிப்பட்ட வெப்பத்தை தாங்க முடியாத கங்கை அவருடைய தலையில இருந்து இறங்கி சரவண பொய்கையா தோன்றினாள். அதில் மிதந்த ஆறு தாமரைகளில் சிவனின் நெற்றிக் கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறிகள் பட்டு முருகப்பெருமான் அவதரித்தார். தாயின் கருவில் தோன்றாமல் சிவனின் ஞான கண்ணிலிருந்து தோன்றியதால் முருகப்பெருமான் ஞான பண்டிதனா போற்றப்படுகிறார். சிவபெருமானின் மறு உருவம் murugan. அவருடைய கையில இருக்கும் vel சக்தி சொரூபம். வைகாசி விசாகத்தன்னைக்கு உலகம் முழுவதிலும் இருக்கும் முருக பக்தர்கள் பால் குடம் ஏந்தி வந்து முருகனுக்கு பால் அபிஷேகம் செஞ்சு நேர்த்தி கடன்களை நிறைவேற்றிக்குவாங்க. முருகப்பெருமான் அவதரித்த இந்த வைகாசி விசாக நாள்ல விரதம் இருந்து நாம அவரை வழிபட்டா அடுத்த ஆண்டு வைகாசி விசாகத்துக்குள்ள நம்முடைய வேண்டுதல் எதுவா இருந்தாலும் அது நிச்சயமா நிறைவேறும். இந்த நாள்ல மனதார முருகப்பெருமான நினைச்சு அவருடைய kantha shashti kavasam, வேல்மாறல், திருப்புகழ் ஆகியவற்றை பாராயணம் செஞ்சு மனமுருகி வழிபட்டா முருகனின் அருள் நிச்சயமா கிடைக்கும். ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. விரதம் இருக்கிறவங்க அந்த நாள்ல காலையில இருந்து மாலை வரை விரதம் இருக்கணும். பால் பழம் மட்டுமே எடுத்து கூட விரதம் இருக்கலாம். முடியாதவங்க ஒரு வேளை மட்டுமே கூட உணவு எடுத்துக்கிட்டு இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். வீட்டுல விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல் இல்லைன்னா எலுமிச்சை சாதம் நைவேத்தியமா வச்சு பிரார்த்தனை செய்யலாம். இந்த எலுமிச்சை சாதத்தை தானம் செய்யறதும் ரொம்பவும் சிறப்பு. குடை, செருப்பு, மோர், பானகம், தயிர் சாதம் இந்த மாதிரி பொருள்களை தானம் செய்யலாம். ஞானகுரு முருகப்பெருமான வேலவனுக்கு உகந்த வைகாசி விசாக நட்சத்திர நாள்ல அனைவரும் வணங்கி வளம் பெறணும்னு மனதார கேட்டுக்கிறேன். இந்த நாள்ல விரதம் இருக்கிறவங்களுக்கு ஆபத்துகள் அகலும், அனைத்து விதமான செல்வ வளங்களும் கிடைக்க பெறும். அனைத்து வித கஷ்டங்கள்ல இருந்தும், கடன் உள்ளிட்ட கவலைகள்ல இருந்தும், வழக்கு உள்ளிட்ட பிரச்சனைகள்ல இருந்தும் நம்மை விடுவித்து அருள் புரிவார் முருகப்பெருமான். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.